இப்ப இருக்கக்கூடிய சந்ததிகள்லாம் வணங்க வச்ச தெய்வம் எல்லாம் அதே சக்தியோடு அதே வீரத்தோட இருக்கா? இல்ல சாமியை பூரா படுத்து தூங்கிருச்சான். சாமி வரணும். நான் கூப்பிட்ட மேடைக்கெல்லாம் வரக்கூடிய அனுதினமா வணங்கக்கூடிய பதினெட்டாம் படி பெரிய கருப்பு இந்த குருவார்வட்டி கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த ஐயனாரு, அந்த ஊருக்காவலை, அந்த மாலையம்மை, ஒத்த காலு ஜப்பானி, ஒரு காலு நொண்டியா, நொண்டிச்சாமி, சோனையா, அறுநூறு வருஷம் சீமக்கருவ உடம்பரந்தான் படுக்க மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தாம நாடு ஊரா என்னைய பேரு வாங்க வச்சேன் கலிசரி காளி முனி ஐயா. எல்லா சாமியும் வருதா? வரும். சாமி வரும். சாமி அழைக்கும் போது உங்களுடைய தெய்வத்தை மனதார வேண்டி நீ ஒரு மனதா கும்பிட்டீங்கன்னா ஒன்றும் கண்ணீர் வரணும், இல்லைன்னா உடம்பு புல்லரிக்கும். அப்படி புல்லரிச்சிட்டாலே உன்கிட்ட சாமி இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்க ஆளுகள்லாம் சுத்த சுத்தம் இல்லாத வீட்டுல தண்ணி கூட குடிக்காத. சாமி அழைக்க போறேன், எக்கோ வச்சு சார் போய் மைசெட்டுக்காரன் சாமி வந்து வயரை வச்சு விடாதப்பா, ரொம்ப டேஞ்சர் அதெல்லாம். Hello hello. Sethupathi நாடு சேது பதினாடு அஞ்சு சடை பின்னடிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் குருவார் வட்டில இருக்கக்கூடிய உன் தங்கச்சி மாலையம்மனை கூட்டிக்கிட்டு எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாடிய நிறைச்சவே இந்த குருவார்வட்டி ஏரியாவுல நீ தருமமுனின்னு பேர் வாங்கினவனப்போ பம்ப நிறைச்சவே என்ன போனா பாடகன் கூப்பிட்டா என் குடியார தர்மமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
உடியா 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 உடியா.
நார பறக்காத நார நார
அந்த வந்துருச்சு இல்ல?
பறக்க முடியாத அம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல நாப்பத்தெட்டு மடைய கட்டி காத்த ராமநாடு. ராமநாட்டு கலுங்கும்
இங்க போகுதப்பு. உன் செல்ல மகன் கூப்பிட்டது கேட்கலையா? இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிரை.
குருவார் வட்டியில ஆதி காலம் நம்ம பாட்டேன் போட்டேன் ஐயாக்கா காலத்துல இந்த ஊரு எப்படி இருந்துச்சு?
உட்காரு, சைடுல இருக்கணும். உட்காருங்க, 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 உட்காருங்க,
குடிக்க ஊழல் இல்லே,
உட்காருங்க, உட்காருங்க.
உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பெரங்கொடி ஏங்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்ட பகையா தாண்டா போறான். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல என்ன குருவார் வட்டி மம்மாட்டு போயிருமுன்னு பன்னிரண்டு வருஷம் இந்த பகுதியில பன்னிரண்டு வருஷம் பாராமழையில்லை, பஞ்சம் தாங்களே.
உட்காருப்பா, வீடியோ எடுக்கிறாள் பொட்டை.
குருவார் வட்டியில நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான்.
பஞ்சம் தாங்களே, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன்? நான் எப்படி இந்த வாரிசுகளை வளர்த்து ஆளாக்க போறேன்? பஞ்சம் தாங்களே, குடிக்க கஞ்சி இல்லை, குருவார் வட்டி கம்மாகர எல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுட்டான், கூப்பிடுங்க மாலையம்மன் சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா. தலைய குலுக்கி ஆடையில குருவார் வட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை நம்ம கிளவி மயிலைக்கிற முடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப போட மழை நம்ம கிளவி கோக்கிற முடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே முப்பாட்டே கும்பிட்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா?
இந்த சாமிக்கெல்லாம்
அறுத்த நெல்ல போட்டு நமக்கு கஞ்சிக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, நம்ம சாமி மாலையம்மனுக்கு நம்ம இங்க மாலை வாங்க கூடாதுன்னு
நம்ம கிழவனும் கிழவியும்
அது நாளையில நம்ம கிழமை கிழவி ஓடையில இந்த மாலையம்மனுக்கு இங்க மாடா வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கனத்த மாற ஏத்தி நம்ம காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதி அம்பிகாவதி பட்டணமா அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே தேனை ஊட்டி வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கு ஆனக்கல்ல ரோட்டுக்கும் என் குருவார் வட்டி ஐயனாருக்கு ஓட்டு உரமாளுக்கு நம்ம கிழவே கோரி பாளைய ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்ம கல்லு ரோட்டுக்கும் அங்க பூப்பாரா தானே ஆத்தி
மாலையம்மனுக்கு நம்ம கிழவனும் கிழவியும் இந்த சாமிக்கெல்லாம் மதுரையில
அங்க பூப்பாரா தானே ஆத்தி மாலையம்மனுக்கு வளர்த்த புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய ஒத்த கடை வழியினி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறைக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவே சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொண்ணாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அழுது நம்ம மண்டிக்கிட்டு வேண்டிய குருவார் வட்டி என் மாலை என் மனக்கானாமுடா. அப்ப வண்டி மூக்காடி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவா மாலையம்மை எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாடா. கள்ளிசரி நல்ல அம்மாயா இன்னைக்கு ஊத்தாங்காயா என் காளிமுனி ஐயா உனக்கு உடம்பெல்லாம் தான் படுக்க நீ படுத்து தூங்குனது போதும்டா. இந்த குருவார் வட்டியில உன் செல்ல மகன் கூப்பிட்ட போல கேட்கலையா. அள்ளி கொடுத்த சாம்பாரும் குறையாது, ஆடாத சாமிய ஆட இங்க இறங்காத சாமியும் இறங்க. உனடி ஊத்து தண்ணி இன்னவத்தல அந்த பரட்ட முள்ள விட்டு கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி மாலை யமனை கூட்டிக்கிட்டு என் பொல்லாத காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் எந்திரி. ஆயிரம் பாட்டில் சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அரிநாக்குக்கு பத்தாது ஆயிரம் பாட்டில சாராயம் என் சீனா பாண்டி முடிக்கு முடினாக்கு பத்தாதுடா. குருவார் வட்டியில சுருட்டு வாட அடிக்கிறமோ அந்த பதினெட்டு படிய விட்டு உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா, உன் காலுக்கு சலங்கமணி, உன் இடமணிய மேமாட்டு. கொஞ்ச நேரம் பதினெட்டு படியை விட்டு இந்த குருவார் வட்டிக்கு கொஞ்ச நேரம் புறப்பட எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்லே குடியருவா சாமி குடியருவா, கதிராலே விச்சருவா சாமி விச்சருவா விச்சருவா.
நீ இழுத்த நீட்டி நீ அள்ளி கொடுத்த சாப்பிட வீண் போகல. கொஞ்ச நேரம் நான் இருக்கேன் என்று சொல்லி இந்த குருவார் வட்டியில இந்த மாரியம்மனை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் புறப்படு. வைக்கும் கால்களுக்கு சாமி கிளம்பும் கல்லடமா உனக்கு கல்லடமா கல்லடமா.
எடுத்து வச்ச கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு கல்லடமா சாமி கல்லடமா கல்லடமா.
அவன் கால்களுக்கு
கால்களுக்கு சாமி கால்களுக்கு அதெல்லாம் கல்லடமா சாமி கல்லடமா கல்லடமா.
அண்ணே, மேடைக்கு விடுங்க, மேடைக்கு விடுங்க, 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 விடுங்கம்மா, விடுங்க, விடுங்க. அண்ணே விபூதி போட்டு அப்படியே நிறுத்துங்கண்ணே. விபூதி விபூதி உள்ள
சாமியெல்லாம் நின்றுச்சு. இந்த சைடில் இருக்கலாம் உட்காருங்களா, பின்னாடி இருக்கிறவங்க தெரியலையா? சைடில் இருக்கலாம் உட்காருங்க, உட்காருங்க தாத்தா உட்காருங்க.
அங்க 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 போட்டு உட்காருங்க.
இல்ல இறங்கி போட்டு விடு எல்லாரும் விபூதியை போட்டு விபூதியை போட்டு நிக்கிற சாமியெல்லாம் அடுத்து கரக வச்சு கூப்பிடுவாங்க. கண்டிப்பா வரணும். சாமி வர்றது நல்லது. சாமிக்காகத்தான் இந்த நாடகமே.
சொந்தக்காரன் வந்து பிடிங்க விழுக போறான்.
தெய்வம் இல்லைன்னா நம்மெல்லாம் இல்லை.
பிடிங்க பிடிங்கண்ணே, வந்து பிடிச்சிக்கங்கண்ணே பக்கத்துல.
இந்த உறவு சொந்தக்காரெல்லாம் வந்து இந்த சாமி ஆடினவங்கள பக்கத்துல வாங்க போ. இந்த அங்கே சாமியான ஆளுகள்லாம் இங்கிட்டு விடுங்க. இந்த நாடகமே சாமி நாடகம் இல்லையா? உங்க கைகால சுகத்தை கொடுக்கணும், சந்ததி எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த நாடகமே.
அண்ணா இந்த பின்னாடி இருக்கிறவங்கள கொஞ்சம் இறங்குண்ணா, ஒண்ணுமே கேட்கலங்கிறாப்புல.
பின்னாடி இருக்க ஆளுகள்லாம் இந்த பெட்டி மேல ஏறி அந்த பெட்டி மேல ஏறி உட்காருங்கப்பா.
கொஞ்சம்
பின்னாடி கொஞ்சம் தள்ளி போகானே, ஏனே நிக்கிற
கொஞ்சம் கொஞ்சம் இறங்குங்க. இன்னர் பாக்ஸே கிடைக்கலங்கிறாப்புல.
இன்னரே வராது.
கொஞ்சம் கீழே இறங்கு.
ஆடல் அரசி,
இப்பதான் கேக்குதுண்ணே.
அபிநய சுந்தரி, நன்றி நன்றி. நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அன்பு சகோதரி, எங்களது மணப்பாறையை சேர்ந்த ரஞ்சிதா ரஞ்சிதா அவர்கள் டான்ஸ் காமி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு வாசி மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்பூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடிதப்பாம நான் உன்னை சிறையெடுப்பேன், எங்க உன்னாலும் இருக்கட்டுமே. அத்தை ரசாத்தி கொத்தோடு முத்தம் தரவோ. என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிவு என் நெஞ்சு குழுங்குதடி. கண்ணாடி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ அம்மன் அருள் சவுண்ட் சர்வீஸ், குருவார்பட்டி ஸ்ரீ அம்மன் அருள். பாட்டு போடுங்க.